செங்குன்றம் தீயணைப்பு நிலையத்தில் தீ பாதுகாப்பு பயிற்சி. தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் காவலாளிகளுக்கு தீயணைப்பு துறையினர் விழிப்புணர்வு. சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு.
தண்ணி இருக்கிறதுனால லெஃப்ட். ஆனால் இதுதான் பிளேஸ். ஓப்பனாக சர்ஜரி எங்கே பண்ணுறாங்க? எங்கே பண்ணுறான்? இங்கே தான். அதே மாதிரி இங்கே பல்ஸ் இந்த இடத்த நல்லா இப்படி வைக்கும் போதே ஒரு இன்ச் உள்ளே போகும். நம்ம இந்த கை ஸ்ட்ரைட்டாக வரும். இந்த கை முக்கியம் சார். இந்த கை ஸ்ட்ரைட்டாக வந்து அமுக்கும் ஆகும்னா ஒரு இன்ச்சு தான் உள்ளே போகும். இந்த மாதிரி 30 கவுண்டிங் சார். 30 கவுண்டிங், 30 கவுண்டிங் பண்ணிட்டு அஞ்சு செட்டு பண்ணணும். அஞ்சு செட்டு வந்து மேக்ஸிமம். ஏன்னா அதுக்கு ஆம்புலன்ஸ் வந்துடும். அப்படி வரல, ஆம்புலன்ஸ் வரலன்னா நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு 30 செட்டு பண்ண பிறகும் ஒரு 20 நிமிஷம் நம்ம 20 செகண்ட் வந்து மறுபடியும் லுக்கு, லிசன், ஃபீல் பண்ணணும். மறுபடியும் அவரை மூச்சு விடுறாரா என்னமோ செக் பண்ணி ஆகணும். இப்படி பார்த்து.
திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் தீயணைப்பு நிலையத்தில் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் காவலாளிகளுக்கு தீயணைப்பு துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் நிறுவனங்களில் எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு செயல்பட வேண்டும், எதுபோன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது குறித்து செயல்முறை விளக்கத்துடன் எடுத்துரைக்கப்பட்டன. மேலும் பாதுகாப்பு உபகரணங்கள், தீயணைப்பான் மற்றும் ரசாயன தீ அணைப்பான், மணல், தண்ணீர் கொண்டு தீயை கட்டுப்படுத்துவது குறித்து அப்போது எடுத்துரைக்கப்பட்டது. தீ விபத்துகளில் கட்டிடங்களில் சிக்கியிருப்பவர்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு மீட்க வேண்டும் என்பது குறித்தும் செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விபத்து காலங்களில் சிறப்பாக பணியாற்றிய காவலாளிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.